Hi friends, today நம்ம த்ரீ தேர்ட்டி வீடியோ அவர் கிச்சனில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேல் வயிறு குறையறதுக்கான எக்ஸசைஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு, பொருட்களை வச்சு நம்ம எப்படி எக்ஸசைஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத தாங்க நான் தொடர்ந்து என்னோடய வீடியோஸில் போட்டுட்டு வரேங்க. நீங்கள் நிறைய சப்போர்ட்டும் கொடுத்துட்ருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பயிற்சி பண்ண போகிறோம். அந்த பயிற்சி பார்த்திங்கன்னா ஒரே பயிற்சி ரெண்டு விதமாக பண்ண போகிறோம். அதை நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் டெய்லி பத்து நிமிஷன்றது ஒரு ஒரு நாளுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் பண்ண முடிஞ்சால் கூட ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் கூட கூட கூட்டிகிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எல்லாமே எனக்கு தேவைப்படுது. இது வரைக்கும் இந்த இன்றைக்கி பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வரைக்கும் வந்திருக்காங்க இந்த அஞ்சு மாதத்தில். எனக்கு ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட் இதுவே. தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் கொடுங்க. ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டு கட்டில் இருந்தால் போதுமானது. கட்டிலில் கையை கரெக்டாக ஷோல்டர் அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதுகம் பார்த்திங்கன்னா நேராக வைக்கணுங்க. சைடாக கூணு போட்ட மாதிரி வைக்கக்கூடாது. முதுகை வந்து நேராக வைக்கணும். நேராக வச்சுட்டு நம்மளோட காலை வந்து எவ்வளோ பின்னாடி நீட்டி வைக்க முடியுமோ நீட்டி வச்சுட்டு நம்மளோட கை தாங்க பேலன்ஸு வச்சுட்டு காலை இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சைடில், நேராக கிடையாது, சைடில் சைடில் நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நான் ஒரு தேர்ட்டி கவுண்ட் மட்டும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேங்க. இதை உங்களால் முடிஞ்சால் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் கூட பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல ஒரு எஃபெக்ட்டுங்க இந்த எக்ஸசைஸ் நம்ம பண்ணும்போது. இந்த மாதிரி இப்போ நான் உங்களுக்கு இப்போது பண்ணி காட்டுறதுக்காக ஒரு தேர்ட்டி ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்டு மட்டும் நான் பண்ணி காட்டுறேன். அப்போ அது பண்ணும்போது நம்ம வந்து கழுத்து நேராக பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அதே மாதிரி கையை வச்சுட்டு இப்போ நம்ம சைடில் பண்ணோம் இல்லைங்களா ஃபஸ்ட்டு, அதே மாதிரி இப்போ நேராக்கா சைடில் இல்லாமல் காலை வந்து நேராக இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா அந்த வயிற்றுக்கிட்ட இருக்க அந்த மசில்ஸுக்கெலாம் நல்லா ஒர்க் ஆகுங்க. ஒர்க் ஆகிட்டு அந்த சதெல்லாம் நம்ம கொழுப்பு சதை எல்லாமே கம்மியாயிட்டு வருங்க. இது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு பார்த்து சொல்லுங்களேன், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம Our Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Bye friends.